எல்லோருக்கும் வணக்கம். உலக அளவில் ஏழாவது மிகப்பெரிய கட்சி, இந்திய அளவில் அதிக தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு முன்பு கூட இரண்டரை கோடி தொண்டர்கள் எங்களிடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவர் வாங்கிய வாக்குகள் எவ்வளவு, அதனுடைய சதவீதங்கள் எவ்வளவு என்பதை பார்க்கலாம். அதே போல மற்ற கட்சிகள் தமிழகத்தில் இந்த நான்கு முனை போட்டியானது நடைபெற்றது. அந்த நான்கு முனை போட்டியில் ஒவ்வொரு கட்சிகளும் எத்தனை லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திமுக அவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க திமுக. அதனுடைய வாக்கு சதவீதம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூன்று சதவீதத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி எட்நூத்தி ஒரு வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அதனுடைய வாக்கு சதவீதம் இருபது புள்ளி நாற்பத்தி ஆறு. அதே போல பாஜக வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகள். அவருடைய வாக்கு சதவீதம் பதினொன்று புள்ளி இருபத்தி நான்கு சதவீதத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதே போல காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாங்க. அப்படி கூட அவங்களுடைய வாக்குகளானது நாற்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அதனுடைய வாக்கு சதவீதம் பத்து புள்ளி அறுபத்தி ஏழு. நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்கு முப்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அவர்களுடைய வாக்கு சதவீதம் எட்டு புள்ளி இரண்டு ஜீரோ வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது. இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய அதிமுக ரெண்டரை கோடி தொண்டர்களை வைத்திருக்குன்னு சொன்ன அதிமுக எண்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி எட்நூத்தி ஒரு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறது. அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை வாய் திறக்காதது எதற்காக? நாற்பது தொகுதிகள் இருக்கிறது. அதாவது கடந்த முறை தேர்தலை விட இந்த தடவை ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கேன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எத்தனை தொகுதிகள் நேரடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டது? இருபது தொகுதிகளில். இந்த முறை புதுச்சேரி உட்பட முப்பத்தி ஐந்து தொகுதிகளை போட்டிட்டு இருக்கோம். அப்படி முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் போட்டியிட்டு இருபது சதவீத வாக்கு தான் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய தலைமை பண்பை நாம கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அதே போல இவர் வாங்கியிருக்கக்கூடிய அந்த எண்பத்தெட்டு லட்சம் வாக்குகளை பிரிப்போம். நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒரு ஆவரேஜாக போடுவோம். நாற்பது தொகுதிகளுக்கு போட்டோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபது வாக்குகளை வாங்குறாங்க. ஒரு தொகுதிக்கு ஆவரேஜாக பத்துல இருந்து பன்னிரெண்டு லட்சம் வாக்குகள் வந்து பதிவாகுது. அப்படி இருக்கும் பொழுது ஆறு பங்குல ஒரு ஒரு பங்கு வாக்குகளை தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாங்குகிறதே. ஆனால் அதாவது சொல்ற பன்னிரெண்டு லட்சத்தை ரெண்டு ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா ஆறு பங்குகளாக வரும். அதுல ஒரு பங்குகளை தான் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வாக்குகளை வாங்குது அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய தொண்டர்கள் எங்கே சென்றார்கள்? அந்த கேள்வி அனைவரிடத்திலுமே வரத்தான் செய்யுது. ஏன் அப்படின்னா இந்த வடிவேலு அவர்களுடைய காமெடி தான் நமக்கு ஞாபகம் வருது. இந்த கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு சொல்லிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அப்படித்தான் ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னா எண்பத்தெட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா மீதி ஒரு கோடி எழுபது லட்சம் பேர் எங்க இருக்காங்க?
அதைத்தான் தொண்டர்கள் கேட்குறாங்க. சரி, அதை விடுங்க. வாடிக்கையாக நமக்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒன்றரை கோடி பேர். அந்த ஒன்றரை கோடி பேர்த்துல எண்பத்தி லட்சம் பேர் நமக்கு வந்து வாக்களிச்சிட்டாங்க. மீதி எழுபது லட்சம் பேர் எங்கே? அப்போ அந்த தொண்டர்கள் எங்கே போனாங்க? உங்களுடைய தலைமை பிடிக்காம வேறு இயக்கத்துக்கு சென்று விட்டாங்களா? இல்லை அவருடைய வாக்குகளை வேறு கட்சிக்கு செலுத்தி விட்டாங்களா? அதை பற்றி நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஒரு திமுக நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்ற பின்பும் கூட அவருடைய மாவட்ட கழக செயலர் செஞ்சி மஸ்தான் அவர்களை மாற்றுறாங்க. அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்றாங்க? தேர்தலில் சுணக்கம் காமிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வேலைகளில். அதே போல் பாஜக கட்சி அவங்களுடைய நிர்வாகி இடத்துல பூரா ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. கட்சியினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நீங்கள் நடங்க, அடுத்தடுத்த தேர்தலில் நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு. ஆனால் நாற்பது தொகுதியிலும் தோத்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவிற்கு இதுவரைக்கும் ஒரு கூட்டத்தை போட்டு, ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு யார் யார் நல்லா வேலை செஞ்சீங்க, யார் யார் நல்லா வேலை செய்யலை, இவங்களை கட்சியிலேருந்து நீக்கலாம், சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு, இல்லை இவங்க நல்லா வேலை செஞ்சாங்க உங்களுக்கு வேற பொறுப்பு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஏதேனும் நீங்கள் நிர்வாகிகள் இடத்துல ஒரு ஆலோசனை கூட நடத்துனீங்களா? அப்போ உங்களுடைய தலைமை பண்பு என்ன? அதைத்தான் தொண்டர்கள் வந்து கேட்குறாங்க. ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் எங்கே போனாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில்? உங்களுடைய கணக்குப்படி பார்த்தா ரெண்டரை கோடி பேர்த்துல எண்பத்தி லட்சம் பேர் வாக்கு இருக்கு, ஒன்று புள்ளி எழுபது லட்சம் பேர் எங்கே இருக்காங்க? அதற்கு பதில் இருக்கிறதா? அதே போல் அந்த அவர் வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகளை சட்டமன்றம் வாரியாக பிரித்து பார்க்கலாம். ஒரு ஆவரேஜ் தான். ஒவ்வொரு ஏரியாவிலும் க நேரடியாக களத்திற்கு சென்று நம்ம கள ஆய்வு செய்யலை. ஆனால் வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகளை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு பிரித்தோமேயானால் அவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஒரு தொகுதிக்கு. அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது அப்படின்னா அவர் வாங்க வாங்கின வாக்குகளை பிரித்தோமேயானால் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் தான் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வருது. இது நம்ம வெற்றி பெறுறதுக்கு போதுமான வாக்குகளாக இருக்குமா? இதை பற்றி அவர் யோசித்திருக்கிறாரா? அப்போ அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் பொறுப்பாளர்களாக போட்டிருப்பீங்கல்ல, அவங்க பூரா என்ன செஞ்சாங்க? அவங்க இடத்துல நீங்கள் என்ன கேள்விகள் முன் வச்சிருக்கீங்க? இந்த தேர்தலை பொறுத்தவரை சிறப்பான பாடத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க அவருக்கு. அவரும் அந்த பாடத்தை படித்திருந்தாரே ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று அவர் அந்த நிலைப்பாட்டில் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட இன்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஏற்கனவே பத்து தோல்விகளை சந்திச்சாச்சு, பதினோராவது தோல்விகளை சந்திக்க நம்ம யாரும் தயாராக, தொண்டர்கள் தயாராக இல்லை. ஆகையினால ஒருங்கிணைந்த அதிமுக உருவெடுப்போம், கட்சியை கைப்பற்றுவோம் என்கின்ற எண்ணத்தை விட்டுவிட்டு கட்சியை காப்பாற்றுவோம் என்கின்ற எண்ணத்தில் ஒன்று சேருவோம் என்று அறிவிப்பு விட்டிருக்கிறார். அனைவரும் ஓர் வழியில் வந்து நேர்வழி சென்றால் நாளை நமதுதான் என்பதை உறுதியாக சொல்லலாம். நன்றி, வணக்கம்.